உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்துல மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்று பண்ணில இருக்கோம். இந்த வீடியோல நம்ம சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முக்கியமான பெயர்ச்சி பலன்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம். கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. கும்ப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி சரியாக மாலை எட்டு பதினைந்து மணிக்கு உங்க ராசிக்கு ராசியில் இருந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சி பலன்கள் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் இருக்க போகுது. இந்த கும்ப ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், சதய நட்சத்திரம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் கொண்டது இந்த கும்ப ராசி என்பது. இந்த கும்ப ராசி என்பதற்கு ராசியாதிபதி சனி பகவான் இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெரிய விமோச்சனம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா இருக்கு. மார்ச் மாசத்துக்கு அப்புறம் அப்பாட அப்படின்ற ஒரு நிலை கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு சூழல் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. தொழில பெரிய லெவல்ல முன்னேற்றம் இல்லை. தொழில் நடந்துச்சு சார், ஆனா லாபங்கள் கம்மியாயிடுச்சு. என்னால வந்து பாத்தீங்கன்னா கமிட்மெண்ட்டை ஃபாலோ பண்ண முடியல, மீட் அவுட் பண்ண முடியல, நஷ்டங்கள் இல்லை, ஆண்ட புண்ணியத்துல காப்பாத்திட்டேன் நான். ஆனா அந்த பிரச்சனைகள் எனக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கு. எனக்கு அதிக லெவல்ல சம்பாதிக்க முடியல, அதிக லெவல்ல லாபங்கள் இல்லை, என்னுடைய லோன் குறையல, லோன் அதே மாதிரிதான் இருக்கு. நான் ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து இந்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள முடிக்கணும்னு நினைச்சேன், அதெல்லாம் முடிக்க முடியல, அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியல, அதெல்லாம் இன்னொரு அஞ்சு வருஷம் ஆயிடுமோன்ற ஒரு பயம் இருக்குன்னு நினைக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக அந்த மார்ச் மாச மார்ச் மாசத்துக்கு மேல அடுத்த இரண்டரை ஆண்டுக்குள்ள உங்களுடைய கமிட்மெண்ட்லாம் கண்டிப்பா முடிச்சிருவீங்க, உங்களுடைய டார்கெட் அச்சீவ் பண்ணிடுவீங்க. இந்த கும்பராசிக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கால புருஷனுக்கு பதினோராவது ராசி. அதனால பாத்தீங்கன்னா உயர்ந்த எண்ணங்கள், உயர்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு எப்பவுமே வெற்றியை கொடுக்கும். ஒன்றும் கவலைப்படாதீங்க. பெருசா யோசிச்சு பெருசா சாதிக்கும் போது வாழ்க்கையில என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு இருநூறு பர்சன்ட் யோசிக்கிறீங்க, ஒன் பிப்டி பர்சன்ட் அதை செயலா மாத்துவீங்க, ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பா கிடைச்சிரும். மற்ற ராசிக்கு இல்லாத பெருமை எப்பவுமே இந்த கும்பராசி என்பவர்களுக்கு உண்டு. அதுவும் சதய நட்சத்திரமா இருக்கீங்க, அவங்களுக்கு சில பிரச்சனைகளும் சேர்ந்து வரும். ஏன்னா எதுவுமே கையில இல்லாம பெருசா யோசிக்கும் போது என்னன்னா சில நஷ்டங்களும் தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு மட்டும் சில பிரச்சனைகள் இருக்கே தவிர மத்த நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே சாதிக்கக்கூடியவர்கள் தான். இவங்க மட்டும் சதய நட்சத்திரமா இருக்கீங்கன்னா மட்டும் எக்ஸ்பெக்டேஷனை கம்மி பண்ணிக்கிங்க, வேற ஒண்ணும் கிடையாது. எது முடியும் முடியாத உங்களுக்கு நல்லா தெரியும். ஆனா முடியாத விஷயத்துல சில நேரங்களை ட்ரை பண்ணிட்டு கெட்ட நேரத்துல லாஸை சந்திக்கக்கூடியவர், நஷ்டத்தை சந்திக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பது. அதனால அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த அடுத்த இரண்டரை ஆண்டுகள் உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் கண்டிப்பா வீசும். அதுல எந்த டவுட்டும் வேண்டாம். தொழில நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும், வாய்ப்புகள் நிறைய வரும். ஏன்னா உங்க ராசிக்கு அதி ராசி அதிபதி குரு வீட்டுல போறாரு, மீன ராசிக்கு போறார், ரெண்டாம் இடமான தனஸ்தானத்துக்கு போறார். இந்த ஏழரை சனி முடியக்கூடிய காலகட்டம் வேற. அப்ப நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் சரி, அதெல்லாம் அதுல இருந்து விலகக்கூடிய ஒரு சூழல் அடுத்த ரெண்டரை வருஷத்துல கண்டிப்பா இருக்கு. கம்ப்ளீட் ரெக்கவர் ஆயிடுவீங்க. அது என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அதெல்லாம் நல்லா வரக்கூடிய ஒரு நேரமாக இந்த கும்பராசி என்பவர்கள் இருக்கு. அதே மாதிரி வேலையில இருக்கீங்க, வேலையில ஏற்பட்ட பிரச்சனைகள், கஷ்டங்கள், நல்ல லெவல்ல இருந்திருப்பீங்க, நல்ல மேனேஜர் லெவல்ல இருந்திருப்பீங்க. ஆனா பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா அந்த வேலை இழப்புகள் வந்திருக்கும். நிறைய பேரு நீங்களே நிறைய பாலிடிக்ஸ் பண்ணி நிறைய பேரை ஜெயிக்கக்கூடியவர்கள். ஆனா உங்களுக்குமே வில்லாதி வில்லன் ஒரு ஆள் வந்து உங்களையுமே வேலையை விட்டு அனுப்பக்கூடிய ஒரு சூழல் நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு நடந்திருக்கு, நடக்காமலாம் இல்லை, சரிங்களா? அதனால பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய கும்பராசி என்பவர்கள் இருக்கீங்க. வேலை போய் வேலையில பாத்தீங்கன்னா வேலை இல்லாம சில பேர் மெமோ வாங்கி, சில பேர் பாத்தீங்கன்னா வேலைக்கு போக முடியாம சூழ்நிலைகள் இருந்து, சில பேர் பாத்தீங்கன்னா வேலைக்கு பேருக்கு போயிட்டு வரா மாதிரி எப்ப வேணா வெளில அனுப்புவாங்கன்ற நிலையை தான் நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு இது வரைக்குமே இருக்கு. அந்த நிலையெல்லாம் மாறிடும், கவலைப்படாதீங்க. வேலை மாற்றம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மார்ச் மாசத்துக்கு அப்புறம் அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு வேலை மாற்றம் கிடைக்கும். வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு நேரம் வர மார்ச்சுக்கு அப்புறம். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வெளிநாடு வாய்ப்புகள் கிடைத்தே தீரக்கூடிய ஒரு நிலை இந்த மார்ச் மாசத்துக்கு அப்புறம், இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இருக்கு. நிறைய சம்பாதிக்க போறீங்க. மெயினா என்னன்னா சம்பாத்தியம் இல்லாதனாலதான் கடனை கட்ட முடியாத ஒரு சூழ்நிலை, கடன் குறையாம சூழ்நிலை. ஆனா வரக்கூடிய மார்ச் மாசத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும், உங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கும், நல்ல பொசிஷன் கிடைக்கும். கும்பராசி என்பவர்களுக்கு என்னன்னா என்ன என்னை வந்து பாத்தீங்கன்னா கௌரவத்தோட நடத்தணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். அந்த கௌரவம் இழந்தனால சில பேர்லாம் பாத்தீங்கன்னா வேலையை விட்டுருப்பீங்க, அதுக்கப்புறம் வேலை தேடிக்கலாம் நினைச்சிருப்பீங்க, அதுல சில பிரச்சனைகள்லாம் சந்திச்சிருப்பீங்க. ஏற்கனவே வாங்கின சம்பளத்தோட கம்மியா சம்பளம் வாங்குறதுக்கான சில சூழ்நிலைகள்லாம் வந்திருக்கும். சில பேர்லாம் அதிக சம்பளம் கிடைக்குதுன்னு மாறிட்டு அங்க வேலை செய்ய முடியாத வேலை இழப்புகள், வேலையில பிரச்சனைகள்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு நிலை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு என்னன்னா சொத்து சம்பந்தமான விஷயத்துல எல்லாம் லாக் ஆயிட்டீங்க. இடம் வாங்கினேன் சார் லாக் ஆயிட்டேன் சார், வீடு வாங்கினேன் லாக் ஆயிட்டேன் சார், எனக்கு சம்பளம் நல்லா வரும்னு நினைச்சு நான் இடம் வாங்கினேன் வீடு வாங்கினேன், எனக்கு பணம் அங்கிருந்து வந்துடும் நினைச்சு வீடு வாங்கினேன் இடம் வாங்கினேன். பாத்தீங்கன்னா சில பேர் ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து சில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்களும் நிறைய பேர் லாக் ஆயிட்டீங்க. அவங்களுக்கெல்லாம் வரக்கூடிய மார்ச்சுக்கு அப்புறம் அந்த அதுல இருந்து ரிலீஸ் ஆயிடுவீங்க. உங்களுடைய பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அந்த இடம் சொத்து ஒண்ணு வித்துருவீங்க, இல்ல அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துரும். எனக்கு வித்தா போதும் சார் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த இடம் விற்கும், வீடு விற்கும். அதனால உங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையறதுக்கான அதிக வாய்ப்புகள் உள்ள நேரமாக அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஐந்து சனி பலன்கள் கண்டிப்பா இருக்க போகுது. நிறைய கும்பராசி என்பவர்களுக்கு குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் நிலைகள் மாறக்கூடிய சூழல் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா துரோகங்கள் நடந்திருக்கும் குடும்பத்துல. அண்ணன் ஏமாத்திட்டாரு, தம்பி ஏமாத்திட்டாரு. பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கணவன் மனைவிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா தேவையில்லாத சண்டைகள் பிரச்சனைகள்ல பிரிவினை எல்லாம் நடந்திருக்கும். நீங்க அவங்கள தப்பா புரிஞ்சு தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு பேசியிருப்பீங்க, அவங்க அவங்கள தப்பா நினைச்சிட்டு ஏதாவது பேசியிருப்பாங்க. இதனால குடும்ப வாழ்க்கையில சண்டைகள் சச்சரவுகள்லாம் நடந்தவர்கள் நிறைய கும்பராசி என்பவர்கள் இருக்கீங்க. அந்த நிலையெல்லாம் மாறும். குடும்பத்துல சந்தோஷங்கள் நிலவும். குடும்பத்துல பிரிஞ்சவங்களாம் சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு திருமண யோகம் கண்டிப்பா கிடைக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்துல சனி பகவான் வர்றதுனால லேட்டா மேரேஜ் ஆறீங்க அப்படின்னா அது நல்லது, உங்களுக்கு கவலைப்படாதீங்க. இந்த ஏழரை சனி காலகட்டத்துல மேரேஜ் டிலே ஆயிடுச்சுன்னு வருத்தப்படாதீங்க. அந்த வருத்தம் படாம இருந்துட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு நல்ல வரன் அமையும். நீங்க லேட் ஆனது உங்களுக்கு நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி, உங்க குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு வரன் அமைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. லேட் எதுவுமே லேட்டு கிடையாது வாழ்க்கையில. அதுவும் கும்பராசி அப்படின்னாவே சனியுடைய ராசினால பாத்தீங்கன்னா சில பேருக்கு கடைசியில திருமணம் நிச்சயதார்த்தம் ஆகி முகூர்த்தம்லாம் குறிச்சு கடைசியில ஏதாவது குழப்பங்கள்னால உங்களுக்கு திருமணம் நின்று போயிருக்கும். சில பேருக்கு உங்க வீட்டுல ஏதாவது அசம்பாவித சம்பவங்கள் நடந்தனால திருமணத்தை நிக்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும். சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்ணை பிடிக்கல பையனை பிடிக்கலன்னு ஏதாவது ஒரு தேவையில்லாத விஷயங்கள்னால திருமணம்லாம் தடைபட்டிருக்கும், நின்னு போயிருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த மன வருத்தங்கள்லாம் தீர்ந்து நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கான நல்ல வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. ஏன்னா ஏதோ ஒரு தடையாவது ஏதோ ஒண்ணு நடக்கல அப்படின்னா அதை பாசிட்டிவா எடுத்துக்கங்க. கண்டிப்பா கும்பராசி என்பது அதுலதான் நினைப்பீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. பட் இருந்தாலும் சில பேர் என்னன்னா ஃபேமிலியில உங்களை வந்து நிறைய குழப்புவாங்க. தேவையில்லாம அம்மா ஏதாவது வருத்தப்படுமோ, நீங்க என்ன நினைப்பீங்க, நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ, நம்ம தான் ஏதோ ஒரு விஷயத்த ஏதாவது நட செய்யாம போயிட்டோமோ அப்படின்ற ஒரு நிலைகள்லாம் வரும். அதை பத்தி கவலைப்படாதீங்க. நின்னது கூட நல்லதுதான். இதுக்கப்புறம் வரன் அமைஞ்சுன்னா நல்ல ஒரு வரன் அமைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நிறைய பேருக்கு குழந்தை சார்ந்த பிரச்சனைகள்லாம் சில கும்பராசி என்பவர்கள் இருக்கு. சதயத்துல பிறந்திருக்கீங்க, ஒரு பெண்ணா இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு சில தொந்தரவுகள்லாம் இருந்திருக்கும். அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இருந்து ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து கூட சில பேருக்குலாம் குழந்தை பிறக்காமலாம் இருந்திருக்கும், சில சூழ்நிலைகள்லாம் இருந்திருக்கு. அதனால பாத்தீங்கன்னா உடல் பாதிப்புகள்லாம் சில பேருக்குலாம் வந்திருக்கும். பாத்தீங்கன்னா உடம்புலாம் குண்டாயிருப்பீங்க, அதனால சில தொந்தரவுகள், நம்மளுக்கு குழந்தையே பிறக்காததும் பிறக்காதோன்ற ஒரு மன வருத்தங்கள்லாம் சில பேருக்குலாம் கொடுத்துருக்கும். அந்த நிலையெல்லாம் மாறி கண்டிப்பா குழந்தை பேரு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறம் கண்டிப்பா அந்த சனி பகவான் கொடுத்தே தீருவார். நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகள், அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா பாத்துக்குங்க. ஏன்னா இந்த ஏழரை சனி இன்னும் ரெண்டரை வருஷம் இருக்கு, இல்லாம இல்லை. ஆனா அதுல இருந்து ரிவ அதுல இருந்து நிவர்த்தி ஆயிடுவீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஆனா அந்த உடல்நிலை விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுவும் இந்த அவிட்ட நட்சத்திரத்துல இருக்கவங்க, பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப தைரியமா இருப்பீங்க. அந்த தைரியமே சில நேரத்துல உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருக்கும். கடந்த காலகட்டத்துல ஒழுங்கா சரியா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், நல்லா பிபி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே தேவையில்லாத ஏதாவது விஷயங்கள்லாம் செஞ்சு நிறைய பேர் மாட்டிட்டு இருந்திருப்பீங்க. அதனால உடல்நிலை பாதிப்புகள் அவங்களுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கு. சதய நட்சத்திரமா இருக்கீங்க, இல்ல கும்பராசிலே இருக்கீங்க, நிறைய பேருக்கு வீசிங் பிரச்சனை, அதே மாதிரி காஃபு, கோல்டு, ஃபீவர்னால பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அட்மிட், அதனால நிறைய செலவுகள்லாம் நடந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பெயர்ச்சி பலன்கள் மட்டும் கண்டிப்பா நடக்க போகுது. அதனால நிறைய மாற்றங்களை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரமாக இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்கு. பொருளாதார விஷயத்துல, குடும்பத்துல விஷயத்துல நிறைய மாற்றங்கள் வரும். அதுக்கான ரெடியா இருங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்ன நினைச்சிட்டீங்க அப்படின்னா இந்த நிலை அப்படியே கண்டினியூ ஆகணும்னு நினைச்சிட்டீங்க, அது மட்டும் கிடையாது. உங்களுடைய நிலை மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாசத்துக்கு அப்புறம் கண்டிப்பா இருக்கு. நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பலன்கள். உங்க ஜாதகத்துல நல்ல கிரகணிகள் இருக்கு, தசாபுத்திகள் நல்லா இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன பலனை விட நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா நிறைய பேருக்கு என்னன்னா கும்பராசியில பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னா சில பேருக்கு வந்து சனி தசை, அதே மாதிரி சில பேருக்கு புதன் தசை வாழ்க்கையை திருப்பி போட்டிருக்கும். புதன் திசையில நிறைய கடன் பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். சனி திசையில வேலை இழப்புகள், நிறைய அவமானங்கள், உடல்நிலை பாதிப்புகள் இதெல்லாம் நடந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பா தீரும். இருந்தாலும் சில முக்கிய முடிவுகளுக்கு உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சீங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பா நடக்குது. வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. அடிப்படை பயிற்சி வகுப்புல இருந்து வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன முறைகளை தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.